வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட dhanusu rasi நேயர்களே, dhanusu ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஐப்பசி என்று சொன்னாலே சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி. இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் பதினோராம் இடத்துக்கு வரார், நீச்சகதி பெறுகின்றார். நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதி, அதாவது லக்ஷ்மி கடாட்சம், வெளியூர் ப தொடர்பு, எல்லா தொடர்பு நம்மளுக்கு இருக்கிறதுலாம் இப்போ சைலண்ட் மோடில் இருக்கும். இந்த மாதம் குரு பகவானுடைய அதிசாரத்தால் லக்னத்துக்கு நேரடி ஏழு ஏழாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு அப்படியே நல்ல ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. திடீர்னு பார்த்தா ஏதோ மைனஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுவும் வேலை சார்ந்த விஷயங்கள் முழுமை பெற்றே காணப்படும். ஐயா லாபம் இருக்கும், வரவு இருக்கும், செலவீனங்களும் இருக்கும். இது தொடர்ச்சியாக இருந்த வண்ணமும் காணப்படும். இந்த மாதத்தில் வெற்றி பெறுகின்ற அமைப்பாக நம்மளுக்கு என்னென்ன இருக்குதோ லாபம் தருகின்ற அமைப்பு இந்த மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும் dhanusu ராசிக்காரங்களுக்கு மிகைப்படுத்த முடியாத வெற்றி என்பது இல்லாமல் இருக்கும் ஐயா. ஏதோ ஜாம் பண்ணா மாதிரியே இருக்கும். அந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய நீச்சகதியிலிருந்து விடப்பட்டு அவர் வெளியே வந்த பிறகு தான் எல்லாமே சுபம் சுபம் சுபமே. அவர் ஆட்சி பெறுகின்ற வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கொஞ்சம் லைட்டாக இருக்கும் சாமி. கடன் சார்ந்த விஷயமோ வேலை சார்ந்த விஷயங்களோ என்னென்ன நம்மளுக்கு பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து ஒரு டஃப்பு தரா மாதிரியே இருக்கும். ஆனால் ராசிநாதன் உச்சம் பெற்று கடகத்தில் அமர்ந்துடுவார். திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். திடீர்னு பார்த்தா ஒரு பணம் வரப்படாத வரக்கூடாத பணங்கள்லாம் வந்து சேரும். ரொம்ப நாளாக நீண்ட நாளாக எதிர்பார்த்துருந்தது. திடீர் ஜாக்பாட்டும் உண்டு, நான் இல்லைன்னே சொல்ல. உடல் உபாதையிலிருந்து விடுபடுவீங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விடுபட்டு வெளியே வரக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்கள் நல்ல முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும் எடுத்துக்கினாவே போதுமானது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். உடல் உபாதை, அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் சார்ந்த விஷயங்கள், அதாவது காதல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. இந்த நேரத்தில் டிக்ளேர் பண்ணிட்டு போயினேந்துரும். அதை மாட்டும் தூக்கி போட்டு போய்கினேந்துரும். நல்ல பார்ட்னர்ஷிப் இது வரைக்கும் இருந்தவங்க கூட நம்மளை சின்னதாக ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முதல்ல உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகப் போகுது. உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் இந்த dhanusu ராசிகாரங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக அமையப்போகுது. ஒரு பதினேழு தேதி வரைக்கும் அந்த சுக்கிரனுடைய நீச்சகதியிலிருந்து வெளியே வரட்டும். எல்லாமே உங்களுக்கு சுபம் சுபம் சுபமே. உடல் பிணி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை சரி செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு மாத்திரை மருந்தோ ஏதோ ஒன்று கண்டினியூட் பண்ணி நாம் ஓடிட்டுருப்போம். பிரச்சனை தருகின்ற விஷயம் எது சொன்னால் ஒரு முழுமையான அமைப்பிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. லாபம் தருகின்ற இதை தான் கேட்டிருந்தாங்க, குரு எப்போ தாங்க நம்மளுக்கு கொடுப்பார் கொடுப்பார்னு. நிறைய பேருக்கு வக்கரகதியில் இருக்கும்போது கிடைக்காத பாலம் எல்லாம் இப்போ கிடைக்க போகுது. குரு ஏழு வந்து திருமணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை, என்ன சொல்லுவாங்கன்னா திருமணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை, எனக்கு வசதி கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்கல, கதவு திறக்கலை, இதெல்லாம் சொல்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இந்த முறை அதிசாரம் பெறுகின்ற குருவால் உங்களுக்கு லாபம் தருகின்ற அமைப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு வக்கரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலம். திடீர்னு பார்த்தா அவங்க வேலை வாய்ப்பில் பெரிய சிறந்து விளங்குகின்ற தன்மையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த ஜாக்பாட் காலம் தான். திரும்ப கேட்டால் கூட கிடைக்காது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் வெற்றி பெறுகின்ற அமைப்பு காலம்தான் கொடுக்குது. காலத்தை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி வாய்ப்பினை தானாக, அது வரைக்கும் நாம் உழைச்சி தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. அது வரைக்கும் உழைப்பு சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கணும். நல்ல சுப கிரகங்கள் மேலே பார்வை விதித்து, நல்ல சுப இடம் இருக்கக்கூடிய இடத்துல பார்வை விதித்து, இதெல்லாம் தான் நம்மளுக்கு லாபத்தை கொடுக்குது. எல்லாமே குருவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள், எதனாலும் பணம் இல்லை. குரு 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 சார்ந்த விஷயம். சனி தான் அனைத்துக்கும் கொடுக்கக்கூடிய நபரே. அவர் கொடுத்தா நிரந்தரம், இவர் கொடுத்தா லேசாக கொடுத்துட்டு போகும். தண்டனையிலிருந்து விலகுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். கடன் சார்ந்த விஷயத்தில் எதனா ஒரு முன்னேற்பாடு செய்யறதுக்கான காலம். கடன் அதிகரிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அதெல்லாம் சரி பண்ணிடும். ஓரளவுக்கு இதிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான அமைப்புகள் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு நிறைய விஷயத்துலேருந்து வெளியே வருவீங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் தடுமாற்றத்திலேருந்து விடுமாற்றம், தடுமாற்றத்துலேருந்து விடுமாற்றம் ஆகிடும். தூக்கி போட்டுரும். ஒன்று நிறைய பேர் வேலையை விட்டுடுவாங்க கூட ஒரு நினைப்பு ஏற்படும். வேலையை விட்டுடலாம், நம்ம சொந்தமாக எதனா பிஸ்னஸ் பண்ணலான்ற எண்ணம் எல்லாம் உருவாக்கும் நிறைய பேருக்கு. வீடு வண்டி வாகனங்களை தயவு செய்து பாதுகாக்கணும். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் பழுதாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தாயார் உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்கணும் தனுசு ராசிக்காரங்க. தாயார் தந்தையார் உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதம் என்று சொன்னால் தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தான். இதில் கவனத்தை ஒரு பதினேழு தேதி வரைக்கும் கவனத்தை எடுத்துங்க. தந்தையின் உடல்நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத வார்த்தைகள் பேசாமல் இருப்பது நன்மையை தரும். உடல் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இது அனைத்தும் விலகத்துக்கான அமைப்பு தனுசை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு காலம் என்று கூட சொல்லுவேன். மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக சார்ந்த விஷயங்கள், மறைமுகமாக இருந்து வந்த பணப்புழக்கங்கள், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நீட் பண்ணிட்டும் நேர்பட வருகின்ற அமைப்பாக மாற்றிடும். கையுற்று செல்வங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, மறைமுகமாக டிரான்ஸ்ஃபர், இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்துகிற மாதிரி நேராக இருக்கக்கூடிய தன்மை பெறும். ஜிஎஸ்லாம் நேர் பண்ணுவாங்க. சரிங்க, இதுக்கு முன்னே இல்லை, இதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணி நேராகவே ஓட்டலாம் வண்டி அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். எதுக்கு நம்ம பயந்து பயந்து வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் இந்த நேரத்தில் வரும். வரவும் இருந்து கொண்டிருக்கும், செலவீனங்களும் இருந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த பாக பிரிவினை, பாகம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் இது ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை, பாக பிரிவினையாகுது, எல்லாத்துலேயும் பஞ்சாயத்தாக இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பஞ்சாயத்து கொடுக்குது அப்படின்ற எண்ணம் எப்பொழுதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் மாற்றம் தரும். செவ்வாயுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதாக அமையும். ஒரு சப்போர்ட்டிங் கிடைக்கும். இறை உணர்வோடு நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை தரும். முருகப்பெருமானுடைய அருள் கிட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். உங்களுக்கான வழிமுறை வழிகாட்டுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் நிறைய கிடைக்கும் ஐயா. சப்போர்ட்டிங்காக நிறைய பேர் வருவாங்க, நல்லது செய்வாங்க. சப்போர்ட்டிங் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா இருந்து கொண்டிருக்கும். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பற்றுதாரர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது எப்படி தெய்வ திருத்தலங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படும். முக்கியமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தர்ம சாஸ்தா என்று, ஏன்னா சனி பகவானுடைய பார்வை இந்த நேரத்தில் விழத்தால் இந்த சங்கடத்தெல்லாம் போனோம், நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க, நின்றுட்டுருக்கோம். வீடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படுற மாதிரி காமிச்சு நின்றுட்டுருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்தோன்னா கட்ட ஆரம்பிச்சுட்டு பாதையில் நிற்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, நம்மளால் புடிச்சிக்க முடியாது. பகவானுடைய பார்வை இப்போ புனிதமடையக்கூடிய காலமாக வர்றதால சனி பகவான் தான் தன்மை. அவருடைய பார்வை இவர் மேலே விழுந்து அது அது பார்வையே புனிதமாக மாற்றிடுறார். என்னென்ன மைனஸான விஷயங்களோ அனைத்தும் ப்ளஸ்ஸாக மாற்றுவார். டஃப்பாக இருந்த விஷயங்கள்லாம் கண் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கண் திருஷ்டி கோளாறு இதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய தாளம் என்று கூட சொல்லுவேன். மைனஸ் is plus, இனிமேல் மைனஸ்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், முதல்ல விலகும், முதல்ல விலக்கி கொடுப்பார். தகவல் தொடர்பு உங்களுக்கு நல்லா முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் தடையாக ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். இந்த முறை இந்த செவ்வாயின் இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆன்மீக பற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை உணர்வு, சொத்துக்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம். துட்டை குத்துட்டு நாம் முழிச்சுட்டு இருக்கோம், ஒன்றும் பண்ண முடியலன்னா சொத்தாக வாங்கி ட்ராப் பண்ணுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ எடுத்துக்கணும். அவர்கிட்ட வாங்கினா சொத்தை தான் வாங்கணுன்ற நிலைமைக்கு நாம் ஆளாகக்கூடிய காலமெல்லாம் ஏற்படும். உறவு உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த முறை முற்றுப்புள்ளி வைக்கின்ற மாதமாக பதினேழாம் தேதி வரைக்கும் பொறுத்துங்க. அவர் நீச்சகத்திலிருந்து வெளியே வந்துட்டாவே நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய காலம். சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரும். திரும்பியும் தொழிலில் ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி வேலை செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். கல்வி, கல்வி சார்ந்த விஷயம், இந்த தங்கம் வாங்கி விற்கிறது, தங்கம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஏற்றத்தை தரும். திடீர் திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகளை தேடி கொடுத்து பெரிய லெவலில் வந்துடுவாங்க. மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் நிறைய மறைமுக வருமானங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு வரும். ஐயா நான் நான் கோடீஸ்வரனா ஆவறதெல்லாம் சொல்ல மாட்டேன். இருக்கிற வேலை செஞ்சால் அதில் வேலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், அவ்வளோதான். எட்டில் போயிடுச்சுன்னு குரு நினைக்காதீங்க, அதெல்லாம் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் உச்சம் பெறுகின்ற இடம், அதனால் தொந்தரவு கிடையாது. தேவையில்லாத இல்லிகள் விஷயங்கள், கில்லிகள் உறவுகளை மட்டும் கொஞ்சம் அதில் மட்டும் கண்ட்ரோல் எடுத்துங்க ஐயா. மற்றபடி உங்களுக்கு தொந்தரவே கிடையாது. உங்கள் வாழ்க்கை உங்கள் மாட்டும் ஓடிக்கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. ராகு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருப்பார். நல்ல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். சனி பகவானுடைய தன்மையும் மாறுகின்ற காலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நெளிவு சிலிவு, குடும்ப ஒற்றுமை, சுகம் இல்லாத அமைப்பு, இதெல்லாம் நல்லதை மாற்ற போகுது. சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக ஆகிற வரைக்கும் அந்த மாதம் வரைக்கும் கொஞ்சம் லாபம் தருகின்ற விஷயங்கள் கணிசமாக குறைந்து காணப்பட்டாலும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அந்த லாபம் எல்லாம் நல்ல விதமாயிடும். அங்கே சுக்கிரங்க பகவான் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துங்க. விரயமாக இருந்தாலும் அது சுப விரயங்களாக இருக்கும், கவலையே படாதீங்க. அதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஜென்ரல் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமை பெறும். நிறைய பேருக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம். இந்த முறை கேட்டாலும் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காதையா, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அதிசாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த ஐப்பசி மாதம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். திருமண வாழ்க்கை, திருமண உறவில் இருந்து வந்த பிரச்சனை, காதல் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தை பேரில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற மாதமாக தனுசையை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகளால் இருந்து வந்த பிணைப்பு மனசில் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஏற்படுத்திருந்தால் அதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. நல்லா இருக்க போகிறீங்கன்னு கூட ஒரே வார்த்தை சொல்லலாம். நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.